இதோ நாட்கள் வருகின்றன, அப்போது நான் தாவீதுக்கு ஒரு நீதி உள்ள தளிர் தோன்ற செய்வேன். அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார், அவர் ஞானமுடன் செயல்படுவார். எரேமியா 23ஆம் அதிகாரம் 5வது வசனம். நீதி நியாயம் அப்படின்றது ஜஸ்டிஸ் சொல்றல, இதெல்லாம் வந்து மெசியானுடைய முக்கியமான ஒரு பண்பு. அதாவது மெசியானுடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா நீதி இருக்கும், நியாயம் இருக்கும், அங்கே சமத்துவம் இருக்கும், அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்காது. அப்ப இதெல்லாம் இருக்கிறதா மெசியானுடைய ஒரு அழகான ஒரு அரசாட்சி. அப்போ தாவீதுக்கு பிறகு வந்த அரசர்கள் யாருமே நல்லாட்சி புரியல. எல்லாரும் தனக்காக வாழ்ந்தாங்களே தவிர மக்களுக்கு யாரும் நீதி செய்யல, நியாயம் செய்யல, மக்களை யாரும் விசாரிக்கல. அப்போ காது கொடுத்து அவங்களுடைய கஷ்டங்களை கேட்பதற்கு ஆள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு பின்னணியத்துல இருக்கும்போது மக்கள் எல்லாம் அவதி விட்டு ஆரம்பிச்சாங்க, வேதனைப்பட ஆரம்பிச்சாங்க. எங்களுடைய நாங்கெல்லாம் நீதியாய் வாழறோம், ஆனா நாங்க துன்புறுகிறோம், அநீதியா இருக்கிறவங்க இப்படி இருக்கிறாங்க, எங்களுடைய நியாயம் விசாரிக்கப்படலே அப்படின்ற ஒரு குமுறல் இருக்கிற நேரத்துலதான் எரேமியா இந்த வாக்கை கொடுக்கிறார் மக்களுக்கு. நீ கவலைப்படாதீங்க, நீதி உள்ள நியாயம் செய்யக்கூடிய ஒரு அரசரை நான் ஒரு துளிராக தளிராக தோன்ற செய்வேன் அப்படின்றார். அப்போ நான் என்ன அர்த்தம்னாக்கா, அவரு எரேமியா பாத்தீங்கன்னா ஒரு அரசாட்சிக்குரிய ஒரு ராஜாவா தான் இந்த இடத்துல மெசியாவை காட்டுறார். மெசியா என்பது பெரிய ராஜாவா இருந்து உங்களை நல்வழிப்படுத்துவார், கவலைப்படாதீங்க அப்படின்றதான் எரேமியா எசேக்கியேல் சொல்லியிருப்பார். எரேமியாவும் ஏசாயாவும் அழகாய் அந்த இடத்துல ஏசாயா வந்து ஒரு அழகான எளிய மனிதனை காட்டியிருப்பார். ஆனால் இங்க எரேமியா ஒரு அரசாட்சி மிகுந்த ஒரு மனிதனாக, ஒரு ராஜாவாக காட்டியிருப்பார். ஒரு முறை பிலாத்து கூட ஆண்டவர் இயேசுவை கேள்வி கேட்பார் விசாரிக்கும் போது. அப்ப ஆண்டவர் சொல்வார், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பூமிக்குரிய ஆட்சி என்னுடையது அல்ல, என்னுடைய ஆட்சி விண்ணகத்துக்குரியது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப விண்ணக ஆட்சி, இந்த மெசியாவின் ஆட்சி எப்படி இருக்கும்னா சமத்துவம் இருக்கும், அன்பு இருக்கும், அங்கே ஏழைகள் ஒடுக்குதல் இதெல்லாம் இருக்காது, நியாயம் விசாரிக்கப்படும், அப்படி நீதியானது சரியாக அங்கே அழகாய் அங்கே கொண்டு செல்லப்படும். அப்போ இதெல்லாம் மெசியாவுடைய பணியா இருக்கு. இந்த மெசியாவாக வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அரசராக அல்ல, ஏழைகளின் மனிதனோடு மனிதனாக வாழ்ந்த ஒரு சிறந்த ஒரு எளிய மனிதனாக எளிமையாக அவர் ஆண்டவர் தம்மை பிறக்க செய்துகிறார். அப்படி என்றால் இது எளிய ரூபம் எடுத்த இயேசுவை நம்ம கொண்டாடுகின்றோம். நாமும் நீதிக்காக நியாயம் நிலைநாட்டப்பட ஆண்டவர் வருகின்றார், அதிசீக்கிரமாய் வருகின்றார் என்பதை நாம் மட்டும் நான் நினைத்து இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்களுக்குள்ளாய் நாம் கடந்து செல்வோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்கள் நம்ம எல்லோருக்கும் நீதியின் காலங்களாக, நியாயம் விசாரிக்கப்படுகிற ஒரு காலமாக, ஏழை எளிய மக்களுடைய துயர் நீக்குகிற ஒரு காலமாக இது அமையட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நியாயம் நீதி இவையெல்லாம் நிறைவேற்ற ஆண்டவர் மேசியா எங்களுக்காக மீண்டும் வருவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் துவங்குகிறோம். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.